Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பழனியில் இருக்க சாக்கடை சித்தர் ஜீவசமாதிக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா பழனி மலைக்கோவிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கி வைக்கணும்னு சொன்னாங்க. அவருக்கு பீடி கட்டுனா ரொம்ப பிடிக்குமா. நாங்களும் அதையே வாங்கி வச்சுட்டு அவரோட ஜீவ சமாதியை சுற்றி வந்து அப்புறம் ஊதுவத்தி காமிச்சோம். நம்ம கையாலேயே காமிக்க வைக்கிறாங்க. கற்பூரமும் ஆரத்தி காமிக்கலாம். அதெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அவரோட ஆசீர்வாதமும் கிடச்சிது. ரொம்ப சந்தோஷம். அவரோட பார்வை பட்டாலுமே வந்து நம்மளோட பாவம்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளால் முடிஞ்ச டொனேஷனும் கொடுக்கலாம். இங்கே ஒரு டைரி இருக்குது. அந்த டைரியில் நம்மளோட ஃபோன் நம்பர்ஸ், அட்ரஸ்லாம் எழுதி வச்சா இங்கே திருவிழா என்ன பூஜை இருந்தாலும் நம்மளுக்கு இன்விடேஷன் அனுப்புகிறாங்களாம் வீட்டுக்கு. இந்த இடமே ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த சாமி தான் இந்த கோவிலை பராமரிச்சுட்டு வராரு. அவங்க மனைவி இவங்க, அவங்க மகன் இவங்க எல்லாமே கூட சேர்ந்து பராமரிக்கிறாங்க. சித்தர் யூஸ் பண்ண அவரோட ஆடைகள்லாம் இருக்குது இதில். அவர் யூஸ் பண்ண பொருள் எல்லாமே வச்சுருக்காங்க ஞாபகமாக. அவரோட பேரே பார்த்தீங்கன்னா சாக்கடை சித்தர். அவர் வந்து அந்த சாக்கடை தண்ணியை தான் அதிகமாக யூஸ் பண்ணி கை கால்லாம் கழுவாராம். ஆனால் வந்து அவர் மேலே ஒரு நாளும் துர்நாற்றம் வீசாதான். அதுதான் அவரோட மகிமைன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் பேசுவாங்க, யார்கிட்டேயும் வந்து எந்த பதிலும் பேச மாட்டாராம். எல்லாரும் அவருக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க. யாரோ யாரோ ஒருத்தர் மட்டும்தான் அவர் வாங்கி சாப்பிடுவாராம். அப்படி சாப்பிட்டா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது நடந்துருமா. யாரையும் நிமிர்ந்து ஒரு பார்வை கூட பார்க்க மாட்டாராம். அப்படி பார்த்தாருன்னா அவங்களோட பாவம் போயிடும், அவங்க என்ன நினச்சி வந்தாங்களோ அது நிறைவேறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் இருக்கும்போது நிறைய மகிமை நிறைய நடந்திருக்கு, இப்போவும் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. யார் இங்கே வந்தாலும் என்ன வேண்டுதல் வச்சாலும் அவர் நிறைவேற்றி கொடுக்குறாரு. அவரோட பூஜையில் வைக்கிற எலுமிச்சை பழம் வந்து வரவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. எத்தனையோ வாட்டி பழனிக்கு வந்திருக்கோம், இவரை பார்க்குற வாய்ப்பு கிடைக்கல. இந்த வாட்டி கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம். இங்கேருந்து பார்த்தா பழனி மலைக்கோவில் தெரியும். இவர் வந்து முருகரோட தீவிர பக்தராம். எப்பவுமே தியான நிலையில தான் இருப்பாராம். பழனினாலுமே நிறைய சித்தர்கள் இருக்காங்க. இப்போ இவரையும் தெரிஞ்சுக்கிட்டோம். யார் பழனி வந்தாலும் இவரை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. Okay, bye.